வணக்கம். நான் சித்தரடியான் பாலகுமாரன். இந்துவேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் சார்பாக டிசம்பர் 14, 15 அன்று ஏற்பாடு செய்யப்பட்ட தமிழர் சமய மறுமலர்ச்சி மாநாட்டிற்கு வருகை புரிந்த அனைத்து அன்பர்களுக்கும், இந்த நிகழ்வுக்கு பொருளுதவி செய்த அன்பர்களுக்கும், நமது மூத்த சன்னிதானங்களுக்கும், நம்முடைய சித்தர்களுக்கும், நம்முடைய சித்தரடியான், சித்தரடியாள், சித்தர் அடியார்களுக்கும், இந்த நிகழ்விலே பங்கு கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும், இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு பொருளுதவி கொடுத்து மிகவும் உதவியாக இருந்த அனைத்து அன்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.